தாம்பரம் அடுத்த கௌரிவாக்கத்தில் அறுபத்தி நான்கு லட்சத்தில் குளம் சீரமைப்பு பணியினை எம் எல் ஏ எஸ் ஆர் ராஜா துவக்கி வைத்தார். மண்டல குழு தலைவர்கள் ஜெயபிரதீப் சந்திரன், இந்திரன் ஆகிய இருவருக்கும் இன்று பிறந்தநாள் என்பதால் இனிப்புகளை பரிமாறிக்கொண்டனர். தாம்பரம் மாநகராட்சி மூன்றாவது மண்டலத்துக்குட்பட்ட கௌரிவாக்கம் குளக்கரை குளம் கரைகள் இல்லாமல் முழுவதும் சிதிலமடைந்து கழிவுநீர் குட்டையாக காட்சியளித்தது. இதனையடுத்து மூன்று மண்டலம் சார்பில் அம்ருத் திட்டம் அறுபத்தி நான்கு கோடியில் ஆழப்படுத்தி கரைகள் பலப்படுத்தி இருநூற்று பதினைந்து மீட்டர் நடைபாதைகளுடன் சீரமைக்க முடிவு செய்யப்பட்டது. Tambaram M L A S R Raja அடிக்கல் நாட்டி குளம் சீரமைப்பு பணிகளை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மண்டல குழு தலைவர்கள் ஜெயபிரதீப் சந்திரன், இந்திரன், காமராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் கிரிஜா சந்திரன், ஜெகன், உதவி பொறியாளர் பழனி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது இன்று பிறந்தநாள் காணும் மண்டல குழு தலைவர்கள் ஜெயபிரதீப் சந்திரன், இந்திரன் இருவரும் ஒருவருக்கொருவர் எம் எல் ஏ முன்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சால்வைகளை அணிவித்து இனிப்புகளை பரிமாறிக்கொண்டனர். இதனையடுத்து மாடம்பாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நாற்பத்தி நான்கு மாணவிகளுக்கு அரசின் இலவச மிதிவண்டிகளை Tambaram M L A S R Raja வழங்கினார். மண்டல குழு தலைவர்கள் இந்திரன், காமராஜ், பள்ளி தலைமை ஆசிரியர் ஏஞ்சலின் மேரி, பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் குழு தலைவர் லயன் சுரேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.